ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லும், என் வாழ்வு நலமடையும்.
ரோமையர் 7:18-19. நன்மை செய்யும் விருப்பம் என்னிடம் இல்லாமல் இல்லை, அதை செய்யத்தான் முடியவில்லை. நான் விரும்பும் நன்மையை செய்வதில்லை, விரும்பாத தீமையையே செய்கிறேன். சமுத்திரத்தில்தான் சங்கமம் என்றாலும் ஓடைக்கு வருத்தமில்லை. இன்று மட்டும்தான் அழகும் மணமும் என்றாலும் மலருக்குள் குழப்பமில்லை. மனிதருக்குள்தான் எத்தனை போராட்டம். மரணம் நிச்சயம் என்று தெரிந்தாலும், கடவுள்தான் நிரந்தரம் என அறிந்திருந்தாலும், வாழ்வில் நன்மைக்கும் தீமைக்கும் இடையே போராட்டம் சாகும் வரை. நல்லது செய்ய நினைக்கும் இறை தூண்டல் ஒருபுறம், சுய விருப்பத்தை வாழ விரும்பும் மனித தூண்டல் ஒருபுறம், அல்லாததை விட்டுவிட ஆசை ஒருபுறம், மனம் விரும்பியதை அனுபவித்துவிட பேராசை ஒருபுறம், கடவுளுக்குள்ளாய் வாழ வேண்டும் என்ற தாகம் ஒருபுறம், உலக கவர்ச்சியில் மனம் தடுக்கிவிடும் தளர்ச்சி நிலை ஒருபுறம். உடலுக்கும் ஆன்மாவுக்கும் எப்பொழுதும் போராட்டம். கடவுளோடு இருந்தாலும் கடவுளுக்குள் இருந்தாலும் உடல் போராட்டம் இல்லாமல் இருக்காது. பலவீனங்களோடு போராடித்தான் கடவுளோடு நிலைத்து நிற்க முடியும். உலகத்தின் பார்வைக்கு நாம் ஏளன பொருளாய் இருக்கலாம். கடவுளுக்குள் இருக்கும் உறவில் புனிதத்தை நோக்கிய போராட்டத்தில் மனம் தளர்ந்து போகக்கூடாது. தடுக்கி விழுந்தாலும் பிறர் கைதட்டி சிரித்தாலும் கடவுளின் கரத்தை இறுக பற்றி கொண்டு நன்மையை மட்டுமே செய்து தூய வாழ்வை தக்க வைத்து கொள்ள வேண்டும். நாம ஜெபம். இயேசுவே, மனமாற்றத்தில் மன உறுதியை தாரும். இயேசுவே, மனமாற்றத்தில் மன உறுதியை தாரும்.